வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி காலை 8 மணிக்கு தொடங்குகிறது. வாக்கு எண்ணிக்கை முன்னணி நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தேர்தல் ஆணையம் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது. ஆந்திரா, ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளும் இன்று எண்ணப்படுகின்றன. அஸ்ஸாம் மற்றும் மணிப்பூரில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் இயல்பு வாழ்க்கை தொடர்ந்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியா ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்படுகின்றன. வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணிக்கு தொடங்குகிறது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. இதையடுத்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும். தேர்தல் முன்னணி நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தேர்தல் ஆணையம் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது. பிற்பகலுக்குள் முன்னணி நிலவரங்கள் தெரியவரும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் முடிவுகளை results.eci.gov.in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஓட்டர் ஹெல்ப்லைன் செயலி மூலமாகவும் வாக்கு எண்ணிக்கை நிலவரத்தை அறிந்து கொள்ளலாம். நாடு முழுவதும் வாக்கு எண்ணிக்கைக்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் வாக்கு எண்ணும் மையங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணிக்கை நடைமுறை முழுமையாக வீடியோ கேமரா மூலம் கண்காணிக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எந்தவொரு சிறு தவறும் ஏற்படா வண்ணம் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணிக்கையை நுண் பார்வையாளர்கள் கண்காணிக்க உள்ளதாகவும் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார். தமிழகத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி உட்பட நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற 26 சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளும் இன்று எண்ணப்படுகின்றன. பீகாரில் உள்ள 40 மக்களவைத் தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை 33 மாவட்டங்களில் உள்ள 40 மையங்களில் நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கையை கண்காணிக்க 80 தேர்தல் கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு HR Srinivas தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் வாக்கு எண்ணும் மையங்களைச் சுற்றி தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் 13,000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு பிரவீன் குப்தா தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் வாக்கு எண்ணும் பணிக்கு 56 கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கேரளாவில் வாக்கு எண்ணிக்கை வெளிப்படைத் தன்மையுடனும் அமைதியாகவும் நடைபெறுவதை உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சஞ்சய் கவுல் தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணும் மேற்பார்வையாளர்கள், வாக்கு எண்ணும் பணியாளர்கள், நுண் பார்வையாளர்கள், தேர்தல் ஆணைய பிரதிநிதிகள், தேர்தல் பணியில் உள்ள அரசு அதிகாரிகள், வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் தேர்தல் முகவர்கள் ஆகியோர் மட்டுமே வாக்கு எண்ணும் அறைக்குள் அனுமதிக்கப்படுவார்கள் என அவர் தெரிவித்தார்.
உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை 81 மையங்களில் நடைபெறவுள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி நவ்தீப் ரின்வா தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணிக்கையை ஒட்டி மாநிலம் முழுவதும் 1 லட்சத்திற்கும் அதிகமான காவல்துறையினர் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதுதவிர மத்திய ஆயுதப்படைகளின் 145 கம்பெனிகளும் பாதுகாப்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. மணிப்பூரில் 2 மக்களவைத் தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கைக்கு 24 வாக்கு எண்ணும் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அசம்பாவிதங்களை தவிர்க்க கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஆந்திராவில் மொத்தமுள்ள 25 மக்களவைத் தொகுதிகள் மற்றும் 175 சட்டப்பேரவைத் தொகுதிகளில் பதிவான வாக்குகளும் இன்று எண்ணப்படுகின்றன. மாநிலம் முழுவதும் 33 மையங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. வாக்குப்பதிவின் போதும் அதற்குப் பிறகும் வன்முறை சம்பவங்கள் நடைபெற்ற பல்நாடு, சித்தூர், அன்னமையா மாவட்டங்களில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஒடிசாவில் உள்ள 21 மக்களவைத் தொகுதிகள் மற்றும் 147 சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கைக்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மத்திய ஆயுதப்படைகளின் 70 கம்பெனிகள் அங்கு பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே ஒடிசா சட்டப்பேரவை நேற்று கலைக்கப்பட்டது. முதலமைச்சர் திரு நவீன் பட்நாயக் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தின் பரிந்துரையை ஏற்று அம்மாநில ஆளுநர் திரு ரகுபர் தாஸ் சட்டப்பேரவையை கலைத்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்கள் தீர்ப்பு. நேயர்களே, மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்த நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் ஆகாஷ்வாணியின் மாநில செய்திப் பிரிவு சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி காலை 9 மணி முதல் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இந்த அலைவரிசையில் காலை 9 மணி தொடங்கி இரவு 8 மணி வரை மணிக்கு ஒரு முறை சிறப்பு செய்தி அறிக்கைகளும் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் துல்லியமாக வழங்கும் இந்த ஒலிபரப்பை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் 39 மையங்களில் வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெறுகிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தேர்தல் முன்னணி நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சிறப்பு ஏற்பாடுகளும் தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. தமிழகத்தில் வாக்கு எண்ணும் மையங்களில் பலத்த பாதுகாப்புடன் வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பதிவான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பாதுகாப்பாக சிசிடிவி கேமராக்களின் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை வாக்கு எண்ணும் பணி துவங்குகிறது. இதனை முன்னிட்டு மருத்துவக் கல்லூரி வளாகம் முழுவதும் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு இருப்பதுடன் சுமார் 250க்கும் மேற்பட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணிகளும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது.
வாக்கு எண்ணும் மையப்பகுதியில் கட்சியினர், வேட்பாளர்களின் முகவர்கள் என ஏராளமானோர் வர துவங்கியுள்ளனர். மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் மேற்பார்வையில் துணை ஆணையர்கள், உதவி ஆணையர்கள், காவல் ஆய்வாளர்கள் அடங்கிய சுமார் 1500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இருக்கும் சீலிடப்பட்ட அறை, வாக்குகள் எண்ணும் அறை, அறையின் வெளிப்பகுதி, மருத்துவக் கல்லூரி வாசல்கள், இதிலிருந்து குறிப்பிட்ட தூரம் வரை சுற்றுப்பகுதி என 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஓட்டப்பிடாரம், கோவில்பட்டி ஆகிய 6 சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கிய தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் பதிவான வாக்குகள் தூத்துக்குடி வஉசி அரசு பொறியியல் கல்லூரியில் வைத்து எண்ணப்படுகிறது. இந்த 6 சட்டப்பேரவை தொகுதிகள் ஒவ்வொன்றிலும் 14 மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தூத்துக்குடி மற்றும் கோவில்பட்டி ஆகிய 2 சட்டமன்ற தொகுதிகளை தவிர எஞ்சிய அனைத்து தொகுதிகளிலும் 19 சுற்றுகள் வாக்குகள் எண்ணப்படும். இந்த 2 தொகுதிகளிலும் மட்டும் 21 சுற்றுகள் வாக்குகள் எண்ணப்படும். வாக்கு எண்ணிக்கையை அமைதியாக நடத்த பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வேட்பாளர்கள், வேட்பாளர் முகவர்கள் செல்போன் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் சாதனங்களை கொண்டு வருவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
ஓட்டு எண்ணும் மையமான விருதுநகர் வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் 3 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளது. தபால் ஓட்டுகள் எண்ணிக்கை இறுதிச்சுற்று முடிந்தவுடன் அறிவிக்கப்படும். பதிவான ஓட்டுகளின் எண்ணிக்கை 14 மேஜைகளில் நடக்க உள்ளது. ஒவ்வொரு மேஜைக்கும் தலா ஒரு மேற்பார்வையாளர், உதவியாளர், நுண் பார்வையாளர் பணியில் இருப்பர். மேலும் ஒரு சட்டசபை தொகுதிக்கு 42 பேர் என மொத்தம் 6 சட்டசபை தொகுதிக்கும் 252 அலுவலர்கள் ஓட்டு எண்ணும் பணியில் ஈடுபடுகின்றனர். விருதுநகர் வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரி வளாகத்திலிருந்து செய்தியாளர் த. கமலக்கண்ணன்.
நிர்வாகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த குடிமைப்பணி அதிகாரிகள் திறம்பட பணியாற்ற வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் 2022ஆம் ஆண்டு பிரிவு உதவிச் செயலாளர் நிலையிலான அதிகாரிகளிடையே பேசிய அவர், எப்போதும் நாட்டின் நலனை முதன்மையாகக் கொண்டு சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்த அதிகாரிகள் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். விரைவான வளர்ச்சிக்கான வழிகாட்டிகளாக குடிமைப்பணி அதிகாரிகள் திகழ்வதாக திரு ஜெக்தீப் தங்கர் குறிப்பிட்டார். தில்லியில் தண்ணீர் தட்டுப்பாடு தொடர்பாக தில்லி, ஹரியானா மற்றும் ஹிமாச்சல பிரதேச மாநிலங்கள் பங்கேற்கும் யமுனை நதி வாரியத்தின் அவசர கூட்டத்தை நடத்துமாறு மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தில்லி அரசு தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் திரு பி.கே. மிஸ்ரா, திரு கே.வி. விஸ்வநாதன் ஆகியோர் அடங்கிய விடுமுறை கால அமர்வு நாளை இந்த கூட்டத்தை நடத்த உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தது. தென்மேற்கு பருவமழை ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தெலங்கானாவின் பல பகுதிகளில் தொடங்கியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 4 முதல் 5 நாட்களுக்குள் நாட்டின் பிற பகுதிகளுக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சூழல் நிலவுவதாகவும் அது கூறியுள்ளது. இதனிடையே அசாம் மற்றும் மணிப்பூரில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக அங்கு இயல்பு வாழ்க்கை தொடர்ந்து பாதிக்கப்பட்டுள்ளது. அசாமில் 10 மாவட்டங்களில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாவட்டங்களில் 191 நிவாரண முகாம்களை மாநில அரசு திறந்துள்ளது. மணிப்பூரில் கனமழை காரணமாக பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு நீடிக்கிறது. மாநிலத்தில் கல்வி நிறுவனங்களுக்கு இன்றும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தோனேஷியா ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இதில் இந்தியா சார்பில் லக்ஷயா சென், HS Prannoy, Kidambi Srikanth, Priyanshu Rajawat, PV Sindhu, Treesa Jolly, Gayatri Gopichand உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி காலை 8 மணிக்கு தொடங்குகிறது. வாக்கு எண்ணிக்கை முன்னணி நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தேர்தல் ஆணையம் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது. ஆந்திரா, ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளும் இன்று எண்ணப்படுகின்றன. அசாம் மற்றும் மணிப்பூரில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் இயல்பு வாழ்க்கை தொடர்ந்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியா ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.